உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். கடன் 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 தீர்ந்து பணம் சேரணும். கடன் மேலே கடனை வாங்கி வட்டி மேலே வட்டி வாங்கி அதிலேயே உழண்டு போய் மான மரியாதையை காப்பாற்ற மாட்டாமல் இந்த கடனால் நொந்து வெந்து போனவர்களை காப்பாற்றக்கூடிய அற்புதமான வீடியோ தான் இந்த வீடியோ. இதற்கு தேவையான பொருட்கள் உப்பு ஜாடி, உப்பு வேணும், வசம்பு வேணும், விரலி மஞ்சள் வேணும். இதனுடைய செயல்முறையில் பல லாஜிக் இருக்குது. பாற்கடலேருந்து கிடைக்கக்கூடியது தான். அதாவது கடலில் இருக்கக்கூடிய உப்பு இருக்குது பார்த்தீங்க, அது மகாலட்சுமி அம்சம். அதே போல் விரலி மஞ்சள் பூமியை சுத்தப்படுத்த வந்தவை மஞ்சள். இந்த மஞ்சள் பொறுத்தளவில் அது நம்மளுடைய கடன்களை ஈர்க்கச் செய்யும். எவ்வளோ பெரிய பிரச்சனையை ஸ்டாப் பண்ணி வைக்கும். துஷ்ட சக்தியை நெருங்க விடாது. அசிங்க அவமானம் கேவலப்படுவதை நிறுத்தக்கூடிய ஒரே பொருள் விரலி மஞ்சள். தீய சக்திகளும் உள்ளே வராது, பூத பிரேதங்களும் வராது. வசம்பு செல்வத்தை கொடுக்கும், உயிரை காப்பாற்றும். இந்த மூன்று பொருள்களும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையில் ஓவர் கந்திஷ்டி, நிறைய பிரச்சனை, எந்த பரிகாரம் பண்ண போக முடியல, இப்படியே உழண்டுக்கிட்டே இருக்கீங்களா, ஜெயிக்கலாம். இப்போ ஒரு கண்ணாடிக்கு மகாலட்சுமி சூரியனுடைய ஆற்றல் உண்டு. நல்ல கவனி, சூரியனுடைய ஆற்றல் கண்ணாடிக்கு உண்டு. கண்ணாடி பாட்டில் பிளாஸ்டிக் மூடி இல்லாமல் பார்த்துக்கணும். ஒரு கண்ணாடி பாட்டில், புது பாட்டில் சின்னதாக லட்சணமாக வாங்கிக்கணும். உப்புக்கல், நல்ல கல் உப்பு அந்த பாக்கெட்டை வாங்கிக்கணும். கல் உப்பு எடுத்து அந்த கண்ணாடிக்குள்ளர ஒரு பாதி அளவு போட்டுட்டு நல்ல விரலி மஞ்சள் எடுத்து கையில் வைத்து பிரார்த்தனை பண்ணணும். எந்த கடன் தீரணும், எந்த பிரச்சனை தீரணும் அப்படி நல்லா வேண்டிட்டு அந்த மஞ்சள் கிழங்கை அந்த உப்புக்குள்ளர சொருகி விடணும். அதற்கப்புறம் ஒரு வசம்பு எடுக்கணும். ராத்திரியில் அதுக்கு பேர் சொல்லக்கூடாது, பேர் சொல்லாதுன்னு பேர் வசம்பு. அது உங்ககிட்ட இருக்க செல்வத்தை கொடுக்கும். அந்த வசம்பை எடுத்து அதையும் நல்ல பிரார்த்தனை பண்ணி இந்த விரலி மஞ்சளோடு சேர்த்து வைத்து கையில் உப்புக்கல்லை எடுத்து எடுத்து என் கடனெல்லாம் அடைந்து விட்டது, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன். கடன் அடைவதற்குரிய சூழலும் அதற்குரிய வருமானத்தை தரக்கூடிய உதவியும் மனித உதவியும் செல்வமும் செல்வாக்கும் என்னிடத்தில் கிடைத்து விட்டது, நான் ஆனந்தமாக இருக்கிறேன் என்று மனதிற்குள் உற்சாகமாக சொல்லி அந்த ஜாடி கண்ணாடி கூண்டு, அதுதான் ஜாடின்னு கூட வச்சுக்கலாம், கண்ணாடி கூண்டு பாட்டில் அதுக்குள்ளார போட்டு நிரப்பி அதன் மேலே என்ன மூடிடணும்.
நம்ம கண்ணில் படாத இடத்துல உயரமாக வச்சிடணும். நம்ம கண்ணில் படாத இடத்தில் உயரமாக வச்சுக்கணும். இந்த மிச்சம் இருக்கக்கூடிய உப்பு என்ன பண்ணுறது? சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாது. அந்த உப்பை எடுத்து நாம் தலையை சுற்றி சுற்றி ஓடும் நீரில் விடணும். இல்லை என்றால் சிங்கில் போட்டு கரைச்சி விட்டுறணும். இந்த மாதிரி நீங்கள் செய்யணும். எப்போ செய்கிறது? செவ்வாய்க்கிழமை, மங்கள செவ்வாய் காலையில் 6 to 7 செவ்வாய் ஓரைக்குள்ளே செய்யணும். அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை செய்யலாம். காலையில் 6 to 7 சுக்கிர ஓரை. இதை காலையில் தான் செய்யணும். செஞ்சீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரி செஞ்சுவாங்க. ஒரு மண்டல காலம் 48 நாள் வைக்காம வச்சிருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த கடன் அடைவதற்குரிய உபாயத்தையும் வழிமுறையும் சொல்கிறோம். உடனே உங்களுக்கு கோபம் வருது இல்லை, இப்படி செஞ்சுட்டா கடன் அடைஞ்சிருமான்னு. அண்ணாச்சி, ஒரு கடனை வாங்கிட்டா அதை அடைக்கிற வரைக்கும் வேறு கடன் வாங்கக்கூடாது. உழைப்பும் வாய்ப்பும் முயற்சிகளும் தருணமும் நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். புரியுதுங்களா? அந்த வாய்ப்பை கொடுத்து நமக்கு என்ன செய்யும்? கடன் அடைப்பதற்குரிய வழிமுறையை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும், தெம்பை கொடுக்கும். இந்த சுற்றுப்புற சூழலை நமக்கு சாதகமாக கொண்டு வருவதற்கு தான் இயற்கையினுடைய இந்த பொருட்கள். இது மாதிரி செய்யுங்க. 48 நாள் கழிச்சவனே அதை கொண்டுட்டு போய் எங்கேயா தண்ணீரில் கொண்டு கொட்டிருங்க. மீண்டும் இதே மாதிரி தொடர்ந்து செய்து வாருங்கள். கண்ணாடி பாட்டிலில் யாரிடத்தில் கடன் வாங்கினீர்களோ இந்த கடனை அடைத்து நான் சந்தோஷமாக இருக்கிறேன். இயற்கை அன்னைக்கு நன்றி, முருகனுக்கு நன்றி. முருகா, நீ என்னை காப்பாற்றி விட்டாய். செவ்வாய்க்கு அதிபதி முருகன், பாற்கடலுக்கு அதிபதி மகாலட்சுமி, வசம்புக்கு அதிபதி யார்? உயிர் காக்கும் சிவபெருமான் மிருத்யுஞ்சயன், ஐஸ்வரேஸ்வரர். அப்ப முருகன், ஐஸ்வரேஸ்வரர், மகாலட்சுமி 3 பேரும் சேர்ந்தால் எப்படி இருக்கும்? கடனெல்லாம் அடைந்து சந்தோஷமாக இருக்கும்போது இந்த வழிபாடு, இந்த முயற்சி உங்களை காப்பாற்றும். செஞ்சு பாருங்க. 1க்கு 2 தடவை வீடியோ பாருங்க. வெற்றி உங்களுக்கு தான். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.